வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மூச்சு விடுறது மூலியமாகவே நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்க முடியும், எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மூச்சு விடும்போது என்ன ஆகும்னா, மூச்சு உள்ளே இழுக்கும்போது அந்த காற்று சக்தி என்ன பண்ணும்னா, பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா சக்தியும் அதுக்குள்ளே கூட்டிகிட்டு வரும். ஒரு பஸ்ஸில் எப்படி பேசஞ்சரை கூட்டிகிட்டு போகும், அதே மாதிரி காற்று வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போகும்போது கிரகங்கள்லேருந்து, நட்சத்திரங்கள்லேருந்து, பூமியிலிருந்து இறைத்துகள் சக்தி, அதே மாதிரி ஒட்டுமொத்த பஞ்சபூத சக்தி எல்லாத்தையும் காந்த அலையாக கன்வெர்ட் பண்ணி உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் உள்ளே வந்து இறக்கி விட்டுரும். அந்த உள்ளுக்குள்ளே போகிற சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம மூச்சு உள்ளே இழுக்கும்போது என்ன மனதில் நினச்சிட்ருக்கிறோமோ அந்த எண்ணத்தை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற செல்களையெல்லாம் பதிவு பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து உடம்புல ஏற்படுத்தும். அப்போ நம்ம ஒவ்வொரு தடவை மூச்சு இழுக்கும் போதும் பாசிட்டிவாக நமக்கு வேணுங்கிறத நினச்சோம்னா அந்த வேண்டுதலை வந்து ஒட்டுமொத்தமாக உள்ளுக்குள்ளே போகிற அந்த இறை சக்தி, அந்த காஸ்மிக் எனர்ஜி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு செல்களையும் நம்மளோட எண்ணத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கான செய்திகளை வந்து பதிவு பண்ணும். அதே மாதிரி அந்த செயலை நிறைவேற்றுறதுக்காக உடம்புல கெமிக்கல் ரியாக்ஷனை ஏற்படுத்தும். அதுக்காக தயார் பண்ணும் உடம்பை. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்ம மூச்சு வெளியிடும் போதும் வெளியில் போகிற அந்த காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்மளோட என்ன எண்ணம், மூச்சை வெளியிடும் போது என்ன எண்ணம் நம்ம நினச்சோமோ அந்த எண்ணத்தை வந்து வெளியில் கொண்டு போகும். காந்த அலை வடிவில் அந்த எண்ணத்தை வெளியில் கொண்டு போகும். வெளியில் கொண்டு போய் என்ன பண்ணுன்னா, பிரபஞ்சத்தில் அது பதிவு பண்ணும். இந்த மனிதன் இந்த மாதிரி நினைக்கிறா, இந்த விஷயங்களையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி, இவனுக்கு இந்த விஷயம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வெளியில் பதிவு பண்ணும். இன்னொன்று, நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்களையும் அவங்களோட உடம்புக்குள்ளேயும் இதை ரெக்கார்ட் பண்ணும். அவங்கள அறியாமலேயே அவங்க உடம்புக்குள்ளே வந்து நம்மளை பற்றியான தகவல்கள், நம்ம என்ன மனசில் நினச்சோமோ அந்த எண்ணத்தை வந்து அவங்க உடம்புல போய் ரெக்கார்ட் பண்ணும். இப்போ ஒரு மனிதன் நம்ம பக்கத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவங்கள நம்ம திட்டிட்டு மோசமாக நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா, அந்த நம்ம மூச்சு வழியாக அந்த எண்ணம் போய் யாரை திட்டுறோமோ அவங்க உடம்புல போய் பதிவாயிக்கும். ஓகேங்களா? பதிவாகி அவங்களுக்குள்ள நம்மளை பற்றி தெரிஞ்சிரும். அவங்க அவங்களோட ஆத்மாவில் கலந்து இந்த மனிதர் உன்னை திட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறப்ப அவங்க ஆத்மாலேருந்து வெளிப்படக்கூடிய எண்ணம் எப்படி இருக்கும்னா, நம்மக்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கூடாது, நம்மக்கிட்ட நெகட்டிவாக நடந்துக்கணும்னு சொல்லி அந்த மனிதனை அவனுக்குள்ளே பதிவாக இருக்கிற எண்ணம் வந்து தூண்டிவிடும். இதனால தான் சில பேர்த்தெல்லாம் நீங்கள் திட்டி பாருங்கள், மறைமுகமாக வந்து உங்கள் பாஸ், நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் பாஸை கண்டபடியாக திட்டிட்டு ஆஃபீஸ்க்கு போய் பாருங்கள், காரணமே இல்லாமல் அந்த பாஸ் வந்து உங்களை திட்டுவார்.
அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் அவங்க இல்லாத போது நீங்கள் திட்டிட்டு மறுபடியும் அவங்கள போய் சந்திச்சிங்கன்னா அவங்க கிட்டேருந்து நெகட்டிவான ரியாக்ஷன் தான் நம்ம கிட்ட வரும். ஓகேங்களா? இது சில பேருக்கு வந்து மாறி நடக்கலாம். ஆனால் 99% எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். யாரை திட்டினீங்கனாலும் அவங்களோட உடம்புல போய் நம்மளோட எண்ணங்கள் வந்து பதிஞ்சு அவங்க கிட்டேருந்து இருக்கிற அரக்கத்தன்மையை தான் தூண்டி விடும். மனிதனுக்குள்ள 3 தன்மை இருக்குது: தெய்வத்தன்மை, மனிதத்தன்மை, அரக்கத்தன்மை. நம்ம பெரும்பாலும் ஒருத்தங்களை பற்றி நல்லபடியாக வாழ்த்தி அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மை வெளிப்பட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மை தூண்டி விடும். ஒருத்தங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வந்து விமர்சனம் பண்ணும்போதும் அவங்கள மோசமாக நம்ம நினைக்கும் போதும் நமக்குள்ளே இருந்த அரக்கத்தன்மை வெளியில் போய் அவங்களுக்குள்ள இருக்கிற அரக்கத்தன்மை தூண்டி விடும். மனிதனோட இயல்புங்கிறது தன்னோட வளர்ச்சிக்காக நினைக்கும் போது, சாதாரணமாக ஒருத்தரை பற்றி நினைக்கும் போது நமக்குள்ளேருந்து மனிதத்தன்மை வெளிப்பட்டு அவங்களுக்குள்ளேருந்து மனிதத்தன்மை வெளிப்படும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கான்செப்ட். இப்போ நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும் போது பாசிட்டிவாக நினச்சிட்டு மூச்சை வெளியிடும் போது பாசிட்டிவாகவே நினச்சோம்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளோட எண்ணங்கள் வந்து வலிமையாக பதிஞ்சிரும். எண்ணங்கள்ங்கிறது காந்த அலை வடிவில் வெளியில் போகிறதுனால நம்ம எந்த இடத்துலேருந்து மூச்சு விடுறோமோ அந்த இடத்துல இருக்கிற பொருட்கள்லேருந்து மனிதர்கள்கிட்டேருந்து அந்த இடத்துல ஃபுல்லாகவே ரெக்கார்ட் ஆகிக்கும். என்ன எண்ணம் ரெக்கார்ட் ஆகிக்கோ அதே தான் வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு நல்லா மூச்சு இழுத்து மூச்சு வெளியிடும் போது பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா உங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கிற எல்லோரும் உங்கள்கிட்ட பாசிட்டிவாக நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் வீட்லேயும் பண்ணணும். இப்போ இந்த பயிற்சி எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நாடி சுற்றி தெரிஞ்சால் பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோ லிங்க் கீழே அனுப்புகிறோம். அதுக்கு முன்னாடி இந்திரஜித் யோகான்னு ஒரு பயிற்சி இருக்குது, அதையும் பண்ணுறது நல்லது. இந்த நாடி சுற்றி இந்திரஜித் யோகாலாம் தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த பயிற்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல கைகளை இது மாதிரி கூப்பி வச்சுக்கோங்க. கூப்பி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி உட்காந்துக்கோங்க. 5 நிமிஷம் இது மாதிரி கைகளை கூப்பி உட்கார வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எந்த வித மனநிலையில் இருந்தாலும் அமைதியான மனநிலைக்கு திரும்பிடுவீங்க. உங்களுக்கு அடிக்கடி கோபம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு உட்காந்துக்கோங்க. ரொம்ப கவலையோடு இருந்தாலும் சரி, எந்த வித மோசமான உணர்வுகள், பலவீனமான உணர்வுகளோடு இருந்தீங்கனாலும் இந்த முத்திரை, இதுக்கு பேர் அஞ்சலி முத்திரை, இந்த மாதிரி வச்சு உட்காந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மனநிலை வந்து சமநிலைக்கு வந்துடும். இப்படி 5 நிமிஷம் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நீங்கள் கைகளில் ரெண்டுலேயும் சின் முத்திரை வச்சுக்கோங்க. இது மாதிரி பெருவிரலையும் ஆள்காட்டி விரலோட முனையும் இணைச்சி வச்சுக்கோங்க. 2 விரல் இணைச்சி மடி மேலே வச்சுக்கோங்க. மடி மேலே வச்சுக்கிட்டு மெதுவாக மூச்சை இழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. மெதுவாக மூச்சை இழுங்க. மூச்சு மேலேயே கவனம் இருக்கணும். மூச்சை மெதுவாக இழுத்துக்கிட்டு மெதுவாக அப்படியே வெளியிடணும். இந்த மாதிரி ஒரு 9 முறையிலேருந்து 27 முறை வரைக்கும் மூச்சை இழுத்துட்டு மெதுவாக விடணும். மூச்சு மேலே இந்த மாதிரி 27 முறை மூச்சை இழுத்து வெளியிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, என்ன சூழ்நிலை இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி மூச்சு இழுங்க, அதை நினச்சி வெளியிடுங்க. உதாரணமாக ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினச்சிட்டு மூச்சு இழுங்க, பதவி உயர்வு கிடைக்கணும் மூச்சு வெளியிடுங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லோரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு மூச்சு இழுங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லோரும் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு மூச்சை வெளியிடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்னென்னலாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஆஃபீஸில் அதெல்லாம் நினச்சிட்டு மூச்சு இழுத்து மூச்சை வெளியிடுங்க. இது மாதிரி ஒரு 27 முறை மூச்சை இழுத்துக்கிட்டு மூச்சை வெளியிடுங்க. நிறைய கஜமுஜான்னு இழுக்க வேண்டாம். ஒரு 3 கோரிக்கை 4 கோரிக்கை மட்டும் நினச்சி மூச்சு இழுத்துட்டு மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரே பிளேஸில் உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் பார்த்து உட்காந்து பண்ணுங்கள். கிழக்கு பார்த்து உட்காந்து இந்த மாதிரி மூச்சு இழுத்து மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட எண்ண அலைகள் வந்து அந்த பிளேஸில் நல்லா ரெக்கார்ட் ஆகிக்கும். அந்த அங்கே இருக்கிற மனிதர்களோடையும் கலந்துரும். உங்களோட எண்ணம் போய் நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் தான் வரும். உங்களை பற்றி நல்ல விதமாக தான் பேசுவாங்க. உங்களுக்கு கெடுதலாக யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் வீட்டில் உட்காந்திங்கனாலும் வீட்டில் யாராவது உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும், வீட்டில் யாராவது உங்களுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அவங்க மாறணும்னு நினச்சிங்கன்னா இது சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது உறவுகளுக்கு ரீதியாக பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் பெட்ரூமில் உட்காந்துக்கோங்க. பெட்ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இது மாதிரி மூச்சை வெளியிட்டு மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடும் போது பாசிட்டிவாக உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும், அன்பாக நடந்துக்கணும், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி இல்லை நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லுங்கள், பாசிட்டிவாக சொல்லுங்கள். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லலாம். குழந்தைகள் எந்த அறையில் அதிகமாக இருக்காங்களோ அந்த அறையில் உட்காந்துட்டு என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் பழகணும், அவங்களோட எதிர்காலம் அற்புதமாக இருக்கணும். இந்த மாதிரி குழந்தைகளுக்காக சொல்லலாம். வீட்டில் யாராவது தவறான பழக்கங்கள் இருந்துச்சுன்னா கூட அவங்க எந்த இடத்துல அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல உட்காந்துட்டு அந்த நபர் வந்து தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடணும், நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக்கணும், அவங்க நல்லா ஆரோக்கியமாக வெற்றிகரமான வாழ்க்கை அமையணும். இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தாங்கனாலே அவங்களுக்குள்ள உங்களோட எண்ணம் வந்து பரவும். அந்த எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த பழக்கத்தை வந்து விட ஆரம்பிப்பாங்க. அவங்க உடம்புல வந்து பதிவாக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதனால தான் சில இடங்கள்லாம் போனோம்னா நமக்கு நல்ல ஒரு தன்மை இருக்கும். அந்த இடத்துல நிறைய நேரம் இருக்கலான்னு தோணும். சில இடத்துக்கு போனோம்னா எப்படா அங்கேருந்து போகலான்னு தோணும். சில மனிதர்கள் பக்கத்தில் உட்காந்தோன்னா நமக்கு பாசிட்டிவான ஒரு ஃபீலிங் வரும். சில மனிதர்கள்கிட்ட இருந்தோம்னா நமக்கு நெகட்டிவான ஃபீலிங் எல்லாம் வரும். ஓகேங்களா? அதனால் எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிஃபிக்காக காரணம் இருக்குது. சித்தர்கள் வந்து எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம மரியாதையோடு எடுத்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் அற்புதமான நிலையை அடையலாம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.